வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகணும்னு அடுத்து ஒன்று போகிற வீடியோ யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராங்க, விவசாய பூமிங்க. ப்ளஸ் அதில் ஒரு கோழி பண்ணைங்க. ஒரு ஐயாயிரம் கோழி வளர்த்திட்டு இருக்காங்க இந்த கோழி பண்ணைங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி ஒன்று இருக்குதுங்க, போர் இருக்குதுங்க, தொட்டி இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு இருக்குங்க, கிழக்கு பார்த்த பூமிங்க, தார் ரோடு பேஸ்லிங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி மேலே தோட்டத்து வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ஒரு இன்கமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு இன்கம் வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா செஞ்சேரிமலை ஏரியாங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. வந்து பாருங்கள். இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. கோழி பண்ணையோடு இருக்குதுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.